ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுபாக்கூர் family வந்து ஃபோரு. எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய கனவுகள் இருந்துச்சு. இப்படி தான் இருக்கணும், ஜாலியாக வெளியே போகணும் அப்படின்னா நிறைய கனவு வந்துச்சு. ஆனால் நான் வந்து இது நான் வந்த இடத்துல வந்து அவங்க கடை வச்சுக்கிறாங்க, ஓகேவா? அதனால் நான் எங்கேயுமே என்னால் ஃப்ரீயாக போட முடில, வர முடில. என் கனவுகள்லாம் என்னை சுற்றி அ அழியிறது தான் பார்த்தேன். நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், எதுவுமே நடக்கலை. அப்புறம் வந்து எல்லாருக்கிட்டேயும் கூட்டு குடும்பமாக இருந்துச்சு அப்போ, ஓகேவா? அதால் நான் எல்லாருக்கிட்டேயும் ஜாலியாக இது பண்ணி விளையாட் அது ஒரு மாதிரி ஆர்குமெண்ட்டே நல்லாயிருக்கும் அப்படின்னு இது பண்ணேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா கூட்டு குடும்பம், வெளியே மட்டும் கூட்டு குடும்பம், நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு போட்ட மாரியும், எங்கே பார்த்தாலும் சண்டை. அதே பாருங்களேன், ஒரு ஓரத்தி இட்டுன்னு போய் இதேமாரி நீ அவங்கக்கிட்ட பேசாத, அது சரியானது, அது பணக்காரி, இல்லை இல்லை அது ஓவராக பண்ணும் அப்படி சொல்கிறாங்க. இன்னொரு ஓரத்தி இட்டுன்னு போய் இதேமாரி அது வந்து வீட்டில் இருக்கிற எல்லா நகையும் மாமா கிட்ட சொல்லி அடிக்குது, அது கல்யாணத்துக்கு அப்போ ஒரு செயின் மட்டும்தான் போட்டுன்னு வந்தது, இப்படி உன்ன மாரி கூட வரல, ரொம்ப இது பண்ணி தான் வந்துச்சு, இப்போ பணக்கார அவங்க அம்மா பணக்காரங்க ஆகிட்டாங்கன்னா ஓவராக சீன் போடுது, அப்படி சம்திங் ஏதோ சொல்லிக்கினே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி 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 ஏதோ சொல்லிக்கினே இருக்கிறாங்க. இது நம்மளுக்கு என்ன மைண்டில் இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறத கேட்கலாமா கேணாமான்னு நம்ம மைண்ட் செட் ஆகுது. அப்போ வந்து இன்னொருத்தவங்க வந்து நம்மளுக்கு இன்னும் கேராக சாப்பாடு செஞ்சு கொடுத்து நல்லா பார்த்துருந்தா அவங்க சைடு தான் சே ஆனால் அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்மள என்ன பண்ணுறாங்க, இவங்கள வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்மள யூஸ் பண்ணி அந்த டைமில் நம்மளுக்கு தெரியாது. அப்போ தான் புதுசாக வந்துக்கணும் அவங்க இது வீடு அந்த இடம் பற்றி நம்மளுக்கு தெரியாது. அதால் அவங்க சொல்கிறத நம்புவோம், ஓகேவா? யார் நம்மக்கிட்ட நல்லா பர்ஸ்னலாக பேசுகிறாங்களோ அவங்க நம்புவோம். ஆனால் எனக்கு அனுபவமே ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னை யார் நான் ரொம்ப நம்பி என் பர்ஸ்னலு எல்லாமே சொன்னவங்க அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. அவங்கக்கிட்ட போயிட்டு, ஐயோ அது அப்படி சொல்லுது பார்த்தியா, ஆமாம் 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 அது அப்படி தான் சொல்லுது, இந்த மாதிரி கேஸ் ஆயிடுச்சு. அதால் யாரையும் நம்பி பர்சனல் மேட்டர்ஸ் அது ஓரவத்தி நாத்தனார்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கும் இதமாரி அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். ஏன் தெரியுமா? இந்த நம்ம வந்து ஃபேமிலின்னு ஒரு சர்க்கிள் வருதுனாவே நாத்தனா ஓரவத்தியோட இது அந்த இது மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடும்.
ம்.
ஓ இவங்ககிட்ட சொல்லிட்டா அது வந்து இவங்ககிட்ட வந்து கன்வே பண்ணும்போது ஓ ஒரு ரெண்டு மடங்கு கன்வே அதிகமாக தான் ஆகும். இப்போ நம்மக்கிட்ட பேசுறது அப்படியே போய் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவ உங்களை கொலை பண்ண பார்க்குறாளாம். நாம் என்ன சொல்லியிருப்போம், ஏன் தான் இப்போ நம்ம உயிரை வாங்குறாங்களோ அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால்.